பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி இரண்டில் பதினாறாம் கணக்கு பார்க்கிறோம். கார்டன் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துக்களை வரிசை மாற்றத்திற்கு உட்படுத்தி கிடைக்கும் எழுத்துச் சரங்களை ஆங்கில அகராதியில் உள்ளது போன்று வரிசைப்படுத்தும் போது கீழ்காணும் வார்த்தைகளின் தரத்தை காண்க என தரம் காண்கன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. கார்டன் மற்றும் டேஞ்சர் ஆகிய வார்த்தைகளின் தரம் என்னன்னு கணக்கிடணும். இதில் முதல் சப்டிவிஷனில் கார்டன் என்ற வார்த்தையின் தரம், கார்டன் என்ற வார்த்தையை உருவா உருவாக்குவதற்கான தரம் கணக்கிடுறோம். சப்டிவிஷன் ஒன்று ஜிஏஆர் டிஇஎன். இந்த கார்டன் என்ற வார்த்தையில் ஆங்கில அகராதியில் எழுதக்கூடிய வரிசைகள்னு பார்க்குறப்ப முதல் எழுத்து ஏ, இரண்டாம் எழுத்து டி, மூன்றாம் எழுத்து இ, அடுத்து ஜி, என் மற்றும் ஆர் ஆகிய எழுத்துக்கள் அமையும். இதில் ஏ என்ற எழுத்தை முதல் எழுத்த ஆங்கில அகராதியில் உள்ளது போல வரிசைப்படுத்துகிறோம் அப்படின்னா முதல் எழுத்து ஏ. அப்போ நமக்கு தேவையான கார்டன் என்ற வார்த்தை உருவாகலை. இப்போ ஏவுக்கு அடுத்து வரக்கூடிய எழுத்துக்களின்னு பார்க்குறப்ப முதல் எழுத்து எழுதிட்டு மீதம் இருக்கக்கூடிய எழுத்துக்கு எழுத்துக்கள் ஐந்து, ஐந்து வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அந்த அந்த ஐந்து வாய்ப்புகளையும் சேர்க்கிறப்ப ஐந்து ஃபேக்டோரியல் எது எப்படி வேணாலும் அமையலாம். ஈக்குவல் டு ஐந்து ஃபேக்டோரியல் எனும் பொழுது ஐந்து பெருக்கல் நாலு பெருக்கல் மூணு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ஒன்றுன்னு எழுதுவோம். ஐநான்கு இருபது, இருபது மூணு அறுபது, அறுபது ரெண்டு மதிப்பு நூற்றி இருபது. அடுத்து டி என்ற எழுத்தை முதலாவதாக வைத்து எழுதும் பொழுது, இப்போ டி என்ற முதலாவது எழுத்தை முதலாவதாக வைத்து எழுதும் பொழுது நமக்கு தேவையான வார்த்தை அமையலை. எனவே இதற்கடுத்து வரக்கூடிய எழுத்துக்களின் வாய்ப்புகள்னு பார்க்குறப்ப ஐந்து வாய்ப்புகள் வரலாம். எனவே அதே ஐந்து ஃபேக்டோரியல் தான், மதிப்பானது நூற்றி இருபது. அடுத்து இ என்ற எழுத்து, இ என்ற எழுத்து முதல் எழுத்து அமையலை. இ என்ற எழுத்திலிருந்து வரக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள்னு பார்க்குறப்ப ஐந்து வாய்ப்புகள் அமையலாம். எனவே ஐந்து ஃபேக்டோரியல் மதிப்பானது நூற்றி இருபது. அடுத்து ஜி. இப்போ நமக்கு தேவையான கார்டன்கிற வார்த்தையில் முதல் எழுத்து நமக்கு கிடைச்சது ஜின்னு. அப்போ இதற்கு அடுத்து நம்ம ஆங்கில அகராதியின் வரிசையில் எழுதும் பொழுது ஜியை முதல் எழுத்தாக எழுதிட்டோம். ஜிக்கு அடுத்து ஆங்கில அகராதியின் வரிசையில் எழுதும் பொழுது ஏ வரலாம். அப்போ ஏக்கு அடுத்து நமக்கு என்னென்னா இதுக்கு இதற்கு அடுத்து வரக்கூடிய எழுத்து ஆங்கில அகராதியின் வரிசையில் எழுதும் பொழுது ஜிஏ டி. இப்போ தேவையான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறதுனால மீதம் இருக்கக்கூடியது மூன்று எழுத்துக்கள். அப்போ மூன்று வாய்ப்புகள், மூணு ஃபேக்டோரியல். மூணு ஃபேக்டோரியல்னால் மூணு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ஒன்றுன்னு எழுதலாம். மூணு ரெண்டு மதிப்பு ஆறு. அடுத்து அதே ஜிஏ நமக்கு வார்த்தையில் இருக்கக்கூடிய முதல் இரண்டு எழுத்துக்களாக அமையுது. டி எனும் பொழுது வார்த்தை அமையல, அடுத்த எழுத்தை இ கொடுக்குறோம். இ கொடுக்குறப்பையும் தேவையான வார்த்தை நமக்கு உருவாகலை. எனவே மீதம் இருக்கக்கூடிய எழுத்துக்களின் வாய்ப்புகள்னு பார்க்குறப்ப மூன்று வாய்ப்புகள் அமையுது. மூணு ஃபேக்டோரியல் எழுதிடுறோம். மூணு ஃபேக்டோரியலின் மதிப்பானது ஆறு. அடுத்து முதல் இரண்டு எழுத்துக்கள் ஜிஏ வந்து பொதுவாக அமையுது. ஈக்கு அடுத்து ஆங்கில அகராதியில் இருக்கக்கூடிய எழுத்தானது நமக்கு என். இப்பையும் தேவையான வார்த்தை அமையாததுனால மீதம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளானது மூன்று வாய்ப்புகள் இருக்குது. மூணு ஃபேக்டோரியல் எழுதிடுறோம். மூன்று ஃபேக்டோரியலின் மதிப்பானது ஆறு. எண்ணுக்கு அடுத்து வரக்கூடிய அகராதியில் இருக்கக்கூடிய எழுத்தானது ஆர். எனவே ஜிஏ எழுதிட்டு அடுத்த எண்ணா ஆர் எழுதுகிறோம். இப்போ தேவையான எழுத்துக்களில் ஜிஏஆர் கிடச்சது. கார்டன்கிற வார்த்தையில் இருக்கக்கூடிய ஜிஏஆர்னு கிடச்சது. இனி வரிசைப்படி எழுதுகிறப்ப ஆறுக்கு ஜிஏஆர் மீதம் இருக்கக்கூடிய எழுத்து டி, டிஐ அடுத்து இ, இஐ அடுத்து ஜி இருக்குது. ஜி ஏற்கனவே எழுதிட்டோம். அப்போ ஜிஐ அடுத்து வரக்கூடிய எழுத்து என். இப்போ நமக்கு தேவையான வார்த்தை கார்டன்கிற வார்த்தை கிடச்சது. இப்போ எழுத்துச்சரங்களின் எண்ணிக்கை ஒன்று ஃபேக்டோரியல் ஒன்று. இவற்றின் கூடுதல் நூற்றி இருபது ப்ளஸ் நூற்றி இருபது இரநூத்தி நாற்பது, இரநூத்தி நாற்பது ப்ளஸ் நூற்றி இருபது முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி அறுபது ப்ளஸ் ஆறு எனும் பொழுது முந்நூற்றி அறுபத்தி ஆறு, முந்நூற்றி அறுபத்தி ஆறு ப்ளஸ் ஆறு முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு, முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு ப்ளஸ் ஆறு எனும் பொழுது முந்நூற்றி எழுபத்தி எட்டு, முந்நூற்றி எழுபத்தி எட்டு ப்ளஸ் ஒன்று எனும் பொழுது மதிப்பு முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது. எனவே கார்டன் என்ற வார்த்தையை உருவாக்கக்கூடிய எழுத்துச்சரங்களின் தரம்னு பார்க்கிறப்ப முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது. தேர்ஃபோர் கார்டன் என்ற வார்த்தையின் தரம் முந்நூற்றி எழுபத்தி ஒன்பது ஆகும். அடுத்து இரண்டாம் சப்டிவிஷன். இரண்டாம் சப்டிவிஷனில் உருவாக்கக்கூடிய வார்த்தையானது danger. D A N G E R. இந்த வார்த்தையை உருவாக்குவதற்கான தரம் அகராதியில் உள்ளதுபடி வரிசையை எழுதுகிறப்ப ஏ டி இ ஜி என் மற்றும் ஆர். இப்போ முதல் எழுத்தை நம்ம ஏவை எடுத்துப்போம். ஆங்கில அகராதியில் உள்ளதுபடி ஏ என்ற எழுத்தை எடுக்கும் பொழுது தேவையான வார்த்தை கிடைக்கல. அப்போ மீதம் இருக்கக்கூடிய எழுத்துக்கள்னு பார்க்குறப்ப மீதம் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் மொத்தம் ஆறு எழுத்துக்களில் மூன்று, மீதம் ஐந்து எழுத்துக்கள் இருக்குது. ஐந்து எழுத்துக்களில் எது வேணாலும் அமையலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. மதிப்பு ஐந்து ஃபேக்டோரியல். ஐந்து ஃபேக்டோரியல் மதிப்பானது நூற்றி இருபது ஆகும். அடுத்து வரக்கூடிய எழுத்து டி. இப்போ தேவையான வார்த்தை டேஞ்சரில் டி என்ற எழுத்து தெரிஞ்சது, கிடைச்சது. அப்போ டிக்கு அடுத்து அகராதியில் அமையக்கூடிய ஒரு வரிசைப்படி எழுதுகிறப்ப ஏக்கு போவோம். ஏக்கு அடுத்து வரக்கூடிய எழுத்து டி ஏ இ. வரிசைப்படி வரப்ப ஈங்கிற எழுத்து அமையும். இ என்ற எழுத்து அமையும். தேவையான வார்த்தை உருவாகாததுனால மீதம் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் மூன்று எழுத்துக்கள் இருக்குது. அப்போ எனவே மூணு ஃபேக்டோரியல், மூணு ஃபேக்டோரியல் மதிப்பு ஆறு. இனி டி ஏ முதல் இரண்டு எழுத்துக்கள் நமக்கு கிடைச்சது. டிஏஇ, ஈக்கு அடுத்து வரக்கூடிய எழுத்து ஜி. அப்போ மீதம் இருக்கக்கூடிய மூன்று எழுத்துக்கள் மூணு ஃபேக்டோரியலின் மதிப்பு ஆறு.
டிஏ எழுத்து என்ற எழுத்து கிடைச்சது. மூன்றாவது எழுத்தை மட்டும் மாத்துறோம். ஜிக்கு அடுத்து வரக்கூடிய அகராதியில் இருக்கக்கூடிய வரிசைப்படி பார்க்குறப்ப என்னு. இனி தேவையான எழுத்துல தேவையான வார்த்தையில் டிஏஎன் தெரிஞ்சது. அப்போ எண்ணுக்கு அடுத்து வரக்கூடிய வ வ எழுத்துன்னு பார்க்குறப்ப வரிசையாக வரும். ஏ எழுதிட்டோம், டி எழுதிட்டோம், இ தான் நம்ம கொடுக்கணும். அடுத்து என்ன கொடுக்கக்கூடிய எழுத்து இ. இப்போ தேவையான வார்த்தை உருவாகலை. எனவே மீதம் இருக்கக்கூடிய இரண்டு எழுத்துக்கள், இரண்டு ஃபேக்டோரியல் மதிப்பு ஒன்று பெருக்கல் ரெண்டு இரண்டு. இப்போ தேவையான வார்த்தையில் டேஞ்சரில் முதல் மூன்று எழுத்துக்கள் நமக்கு வந்துருச்சு. நான்காவது எழுத்தை மட்டும்தான் மாற்றணும். ஈக்கு அடுத்து வரக்கூடிய அகராதியின் வரிசையில் அமையக்கூடிய எழுத்துன்னு பார்க்குறப்ப ஜி தான். இப்போ ஜிக்கு எழுதிட்டோம். ஜிக்கு அடுத்து வரிசைப்படி எழுதுகிறப்ப ஏ எழுதியாச்சு, டி எழுதியாச்சு, இ தான் எழுதணும். அப்போ இங்கே இ. இப்போ ஏ டேஞ்சருங்கிற வார்த்தையில் இ வரைக்கும் எழுதிட்டோம். மீதம் இருக்கக்கூடியது ஒரே ஒரு எழுத்து தான், ஆறு மட்டும்தான். ஆறையும் ஃபில் பண்ணிடுறோம். எனவே ஒரே ஒரு வாய்ப்பு தான் டேஞ்சரை ஃபில் பண்ணுறதுக்கு உண்டு. ஒன் ஃபேக்டோரியல் மதிப்பு ஒன்று. இவற்றின் கூடுதலானது ஆறு பெருக்கல் ஆறு பன்னெண்டு, பன்னெண்டு ப்ளஸ் ரெண்டு பதினாலு, பதினாலு ப்ளஸ் ஒன்று பதினைந்து. நூற்றி இருபது ப்ளஸ் நூற்றி இருபது என நூற்றி இருபது ப்ளஸ் பதினைந்து எனும் பொழுது மதிப்பானது நூற்றி முப்பத்தி ஐந்து ஆகும். நூற்றி முப்பத்தி ஐந்து. தேர்ஃபோர் டேஞ்சர் என்ற வார்த்தையின் தரம் நூற்றி முப்பத்தி ஐந்து ஆகும். Thank you.